வந்து உண்மையாலுமே எப்படி சொல்லணும் அப்படின்னாங்க, கிடை அதாவது சார் சார் ரெண்டு லட்சம் இல்லை, ஒரு கோடி ரூபாய் கிடைச்சால் கொடுத்தாலும் கிடைக்காதது. இப்போ இங்கே இருக்கிறவங்களை வந்து சித்தர்களோட ஒரு ஆசீர்வாதம், தொடர்பு நம்ம குருஜி மூலமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு இப்போ நானும் சரி நீங்களும் சரி ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது வந்து முதல், அதாவது இப்போ நம்ம குருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது உண்மையாலுமே வந்து வார்த்தைகளே இல்லை சொல்கிறதுக்கு. இது அவங்க வந்து நமக்கு சாதாரணமாக சொல்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் அதுக்கு நிறையா அவங்க தெய்வ உத்தரவு. ஏன்னா நம்மளுடைய கர்மா வந்து சுவாமிஜி எடுக்கிறார், அதுதான் உண்மை. அப்போ அவர் எடுக்கிறாருன்னா அதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதனால் நம்ம இதை செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நான் கண்டிப்பாக செய்வேன், நீங்களும் எல்லாம் செய்யுங்க.